அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் லட்சுமி. நான் பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி தான் இருப்பேன். ஆனால் நான் ரோட்டில் நடந்து போகும்போது நிறைய பசங்க என்னை பார்த்துட்டு செம ஃபிகர்டா அப்படின்னு சொல்கிறது என் காதில் விழுந்திருக்கு. நான் வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒருத்தனோட ரொம்ப நெருங்கி பழகினேன். எனக்கு அவன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. நான் அவங்ககிட்ட நம்பரெல்லாம் வாங்கி தினமும் பேசுவேன். அவனுக்கு என்னுடைய ரகசியம் எல்லாமே தெரியும். என்னுடைய கஷ்ட நஷ்டம் எல்லாமே அவனுக்கு தெரியும். ஒரு நாள் நான் என் ஃப்ரெண்டுக்கிட்ட, நான் ஒருத்தனை லவ் பண்ணுறேன்டா, அவன் என்னை சீக்கிரமாகவே ஓடி போய் கல்யாணம் பண்ணலாமான்னு கேட்குறான்டா, நான் என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் அவன்கிட்ட கேட்டேன். அவனும் என்கிட்ட நீ யோசித்து ஒரு முடிவு பண்ணுன்னு சொன்னான். நான் அவன்கிட்ட, இல்லைடா அவன் ரொம்ப நாளாகவே கேட்டுட்ருக்கான், என் கூட குடும்பம் நடத்த அவன் ஆசைப்பட்றான், கணவன் மனைவியாக நாங்கள் ரெண்டு பேரும் வாழணும்னு ரொம்ப பிரியப்படுறான், ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டேன், பல வருஷமாக வெயிட் பண்ணிட்டேன், இனி முடியாது, சீக்கிரமாக ஓடி போயிடலாம் அப்படின்னு சொல்கிறான்டான்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். அப்போ நான் அவன் சொன்னேன், என் கூட படித்த பொண்ணுங்கெல்லாம் இப்போ கல்யாணம் ஆகி குழந்தையோடு இருக்காங்கடா அப்படின்னு சொன்னேன். அப்போ அவன் உடனே என்கிட்ட கேட்டான், ஏன் உனக்கும் அந்த ஆசை இருக்குதானே செய்து, நீயும் ஓடி போக வேண்டியதானே அப்படின்னு சொன்னான். நானும் எனக்கும் அந்த ஆசை இருக்குதான் செய்து, அதுவும் உண்மைதான் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவன்கிட்ட, சரி ஓடி போகணுன்னு முடிவு பண்ணிட்டீங்க, எப்போ ஓடி போக போகிறீங்கன்னு கேட்டான். நான் அப்போ சொன்னேன், இல்லைடா இன்னும் ஒரு 2 மாதம்தான் நான் இங்கே இருப்பேன், அதுக்கப்புறம் நாங்கள் 2 பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிப்போம் அப்படின்னு சொன்னேன். அப்போ உடனே அவன், சரி வாழ்த்துக்கள், சந்தோஷமாக இருங்கன்னு சொன்னான். நான் உடனே அவன்கிட்ட, டேய் உனக்கு வருத்தமாக இல்லையாடான்னு கேட்டேன். அவன், இல்லையே எனக்கு எதுவும் வருத்தம் இல்லையேன்னு சொன்னான். இல்லைடா எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது, உன்னை பிரிய கூட எனக்கு மனசு இல்லை, நீ என் கூட இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். நான் உன் கூட இருக்கணுமா, உன் காதலன் அதை எப்படி புரிஞ்சிக்க போகிறான்னு கேட்டான். நான் சொன்னேன், நான் சொல்லி அவனுக்கு புரிய வைப்பேன், நீ என்னுடைய பெஸ்ட்டு ஃப்ரெண்டுன்னு நான் சொல்லி அவனுக்கு புரிய வைப்பேன்டா, நான் அவனை காதலிச்சு தானே கல்யாணம் பண்ணுறேன், நான் சொன்னால் அவன் கேட்பான் அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் அவன்கிட்ட, நான் அவனை பார்க்குறதுக்கு முன்னாடி உன்னை பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக நான் உங்ககிட்ட தான்டா என் லவ்வை சொல்லியிருப்பேன்னு நான் சொன்னேன். உடனே அவன், போடி லூசு மாதிரி பேசாத, நீ இப்போ ஒருத்தனை காதலிச்சிட்டு இருக்க, இப்படிலாம் பேசக்கூடாதுன்னு சொன்னான். டேய் உண்மையாக தான் சொல்கிறேன், நான் அவனை விட முதல்ல உன்னை பார்த்துருந்தேன்னா கண்டிப்பாக உன்னை தான்டா நான் லவ் பண்ணியிருப்பேன்னு சொன்னேன். ஆனால் இப்போ என்னால் அவனை விடவும் முடியாது, உன்னையும் விட்டு விட முடியாது, நீயும் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னேன். நான் அவன்கிட்ட நாளைக்கு உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறேன்னு சொல்லியிருந்தேன். அடுத்த நாள் நான் அவனை நேரில் சந்திக்கும்போது, டேய் நான் உன்னை கேட்பேன், என்னை நீ தப்பாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னேன். அப்போ உடனே அவன், என்னடி ஒரு மாதிரியாக பேசுகிற, என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொன்னான். நான் உடனே, இல்லைடா எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடியே உன் கூட மேட்ரு பண்ணும் போல இருக்குது அப்படின்னு நான் சொன்னேன். உடனே அவன், என்னடி இந்த மாதிரியெல்லாம் பேசுகிற அப்படின்னு சொன்னான். இல்லைடா எனக்கு ஆசையாக இருக்குது, உங்ககிட்ட ஒரு தடவை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நான் அவன்கிட்ட சொன்னேன். அப்போ அவன், இதெல்லாம் தப்பு, உன் கணவனுக்கு நீ துரோகம் பண்ணக்கூடாது, அதுவும் உன்னுடைய வருங்கால கணவன் அவன், நீ சீக்கிரமாகவே அவனை கல்யாணம் பண்ணிக்க போகிற, இது நாளை பின்ன அவனுக்கு தெரிஞ்சால் தப்பாக போயிடும் அப்படின்னு சொன்னான். நான் அதெல்லாம் தெரியாதுடா, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவனை எப்படியோ பேசி அருகில் இருக்கக்கூடிய ஒரு லாட்ஜுக்கு கூட்டிகிட்டு போயிட்டேன். அங்கே வச்சு நானும் அவனும் சந்தோஷமாக இருந்தோம்.
அப்போ நான் அவன்கிட்ட இது தாண்டா எனக்கு ஃபஸ்ட்டு டைம் அப்படின்னு சொன்னேன். அவன் ஷாக் ஆனான். என்னடி சொல்கிற, அப்போ உன் லவர் கூட இதெல்லாம் நீ வச்சுக்கிட்டதே இல்லையா அப்படின்னு கேட்டான். நானும் ஆமாம், என் லவர் கூட இதெல்லாம் வச்சுக்கிட்டதே இல்லை, கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கூடாதுன்னு நான் சொல்லிட்டேன். அதனால் அவனும் சரின்னு ஒத்துக்கிட்டான். நான் தான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன்டா, முதலே நான் உன்னை பார்த்துருந்தேன்னா உன்னை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. எனக்கு அவனை விட உன்னை தாண்டா பிடிச்சிருக்கு, அதனால தான் உன் கூட நான் இப்படி இருக்கேன்னு நான் சொன்னேன். நான் நிறைய பேரோட பழகினாலும் கூட உன்னை மட்டும்தான் நான் உன் கூட மட்டும்தான் நான் இந்த மாதிரி இருப்பேன். கல்யாணம் அவனோட தான், ஆனால் மேட்ரு மட்டும் நான் உனக்கு அதிகமாக பண்ண வாய்ப்பு தருவேன் அப்படின்னு நான் சொன்னேன். இதை கேட்டு அவன் சிரித்தான். அப்போ அவன் என்கிட்ட, அப்போ உன் ஆளை விட நான் உனக்கு நல்லா இருக்கனா அப்படின்னு கேட்டான். அதுக்கு நானும், டேய் நானே எனக்கே இதுதான் ஃபஸ்ட் டைமு, அவங்க கூட நான் இது வரைக்கும் இதை மாதிரி பண்ணதே இல்லை, அவங்க கூட பண்ணும்போது தான்டா எனக்கு தெரியும் நீ பெஸ்ட்டா அவன் பெஸ்ட்டான்னு அப்படின்னு நான் சொன்னேன். அதன் பிறகு நான் அவன்கிட்ட சொன்ன மாதிரியே 2 மாதத்தில் என்னுடைய காதலனை நான் கல்யாணமும் பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த வேலையை விட்டும் நான் நின்றுட்டேன். அதன் பிறகு என் கணவனுக்கு காஞ்சிபுரத்தில் வேலை கிடச்சிது. நாங்கள் அனந்தச்சேரி பகுதியில் ஒரு வாடகை வீட்டில் குடி போயிருந்தோம். அதன் பிறகு நான் என் கணவனோட தாம்பத்திய உறவில் ஈடுபடும் போது தான் என் கணவனை விட என் காதலன் தான் அந்த விஷயத்தில் பெஸ்ட்டுன்னு எனக்கு புரிஞ்சுது. அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை நான் அவன்கிட்டையும் சொன்னேன். நீ அன்னைக்கு என்கிட்ட கேட்டல, நீ பெஸ்ட்டாக என் கணவன் பெஸ்ட்டான்னு கேட்டல, இப்போ சொல்கிறேன்டா நீ தாண்டா பெஸ்ட்டு அப்படின்னு சொன்னேன். அதன் பிறகு எங்களுடைய உறவுகளும் தொடர ஆரம்பிச்சுது. என்னுடைய உடல் தேவைக்காக நான் அடிக்கடி என்னுடைய காதலனை என்னுடைய வீட்டுக்கு அழைப்பேன். என் கணவன் வேலைக்கு சென்ற பிறகு அவனை நான் வீட்டுக்கு அழைப்பேன். அவனும் வந்து என்னுடன் உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தான். இப்படியே எங்களுக்குள் நாட்களும் தொடர்ந்து கொண்டே இருந்தது. நாங்கள் அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பித்தோம். அதன் பிறகு நாங்கள் இருவரும் அடிக்கடி செல்ஃபோனில் பேசவும் ஆரம்பித்தோம். நீண்ட நேரம் பேசிக்கிட்டே இருப்போம். ஆரம்பத்தில் என் கணவனுக்கு வேலை அதிகமாக இருந்ததால் அவர் வேலைக்கு போன பிறகு எனக்கு ஃபோனே போட மாட்டார். ஆனால் வருஷங்கள் செல்ல செல்ல அவருக்கு ப்ரொமோஷன் கிடைக்க கிடைக்க கொஞ்சம் ஃப்ரீயானார். அந்த சமயத்தில் அவருக்கு ஃப்ரீயான டைமில் எனக்கு ஃபோன் பண்ணுவார். ஆனால் அந்த டைம் கூட நான் என் காதலனோட பேசிக்கிட்டு இருப்பேன். இதனால் என் கணவனுக்கு என் மீது சந்தேகமும் ஏற்பட்டது. எனக்கு ஒரு குழந்தையும் பிறந்து விட்டது. எப்போ பார்த்தாலும் எனக்கு பிஸி பிஸின்னு வருதே என்று என் கணவன் என்னிடம் வந்து கேட்க, நானும் என்னுடைய தோழிகளை பிரிஞ்சு நம்ம இங்கே வந்துட்டோம்லங்க, அதனால் என் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லி நான் அவரை சமாளித்தேன். ஆனால் அதன் பிறகும் என் கணவனுக்கு எந்த விதமான சந்தேகமும் இல்லாமலும் இருந்தது. என்னுடைய கள்ளக்காதலும் தொடர்ந்தது. ஆனால் நாட்கள் செல்ல செல்ல என்னுடைய வீட்டுக்கு என்னுடைய காதலன் வந்து செல்வது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் மூலமாக என் கணவனுக்கு தெரிய வந்தது. யாரோ ஒரு பையன் உன் வீட்டுக்கு அடிக்கடி வந்துட்டு போகிறான்னு என் கணவனிடம் சொல்லியிருந்தாங்க. இதனால் என் கணவன் சந்தேகப்பட்டு ஒரு நாள் வேலைக்கு செல்வதாக கூறிவிட்டு சென்றவர் வேலைக்கு செல்லாமல் பாதியிலேயே திரும்பி வந்தார். அப்போது என்னுடைய வீட்டில் சிரிப்பு சத்தமும் கேட்டது. நான் என் காதலுடன் இருப்பதை என் கணவன் கண்டுபிடித்து விட்டார். ஆனால் அவர் அதனை காட்டிக்கொள்ளவில்லை. ஏனால் அந்த நேரத்தில் அவர் வீட்டுக்குள் வந்தால் எங்களுக்குள் ஏதாவது வாய் தகராறு வரும், தன்னுடைய விவகாரம் வெளியே தெரிந்து அசிங்கமாகிவிடும் என்று எதுவுமே கண்டுக்காமல் சொல்லாமலும் அவர் அங்கிருந்து கிளம்பிவிட்டார். ஆனால் இரவு வீட்டுக்கு வந்தவர் என்னிடம் சண்டையிட்டார். நான் வேலைக்கு சென்ற பிறகு யாரோ ஒருவன் இங்கு வருகிறான், அவருடன் நீ தனிமையில் இருக்கிறாய், நான் வீட்டுக்கு வந்து பார்த்தேன், சிரிப்பு சத்தம் கேட்டது என அனைத்து விஷயங்களையும் என்னிடம் சொன்னார். இது எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது.
அதன் பிறகு யார் அவன், என்ன ஏது என்று என்னிடம் திருப்பி திருப்பி விசாரித்தார். அப்போதுதான் நான் என் கணவனிடம் சொன்னேன், நான் வேலை செய்த இடத்தில் என்னுடன் வேலை செய்வனோடு எனக்கு ஆரம்பத்தில் பழக்கம் இருந்தது. நாங்கள் நண்பர்களாக தான் பழகி வந்தோம். அதன் பிறகு எங்களுக்குள் இப்படி ஒரு விபரீதமான உறவு ஏற்பட்டது. அதனால் நான் அவருடன் தனிமையிலும் இருந்தேன். அதன் பிறகு நீங்கள் வேலைக்கு சென்ற பிறகு அவரை அழைத்து அவருடன் நான் உல்லாசமாக இருந்து வந்தேன் என நான் அனைத்து உண்மைகளையும் கூறினேன். இதை கேட்டு என் கணவன் அதிர்ச்சி அடைந்தார். இதனால் இதுக்கப்புறமும் இந்த தகாத உறவை தொடரக்கூடாது, நமக்கு குழந்தைகள் இருக்கிறது, அவர்களுக்கும் எதிர்காலம் இருக்கிறது எனக்கு என்னை கண்டிக்கவும் செய்தார். ஆனால் என்னால் என்னுடைய காதலனிடம் தனிமையில் இருக்க முடியாமல் இருக்க முடியவில்லை. இதை அறிந்த என் கணவன் மீண்டும் என்னிடம் கோபம் கொண்டு என்னுடைய செல்போனையும் பிடுங்கி வைத்து கொண்டார். இதனால் என்னுடைய காதலனிடம் நான் பேச முடியாமலும் தவித்து வந்தேன். நாட்கள் செல்ல செல்ல என்னுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் என் கணவனிடம் நான் சண்டையிட்டேன். ஒரு நாள் கோபத்தில் என் கணவனை கயிற்றாலேயே கழுத்தை நெருக்கி நான் கொலையும் செய்துவிட்டேன். அதன் பிறகு என்ன செய்வதென்று எனக்கு தெரியவில்லை. அதன் பிறகுதான் என் கணவன் பிடுங்கி வைத்த என்னுடைய செல்போனை எடுத்து வந்து நான் என் காதலனை தொடர்பு கொண்டேன். இந்த மாதிரி என் கணவன் என்னுடைய செல்போனை பிடுங்கி வைத்து என்னுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருந்தார். உன்னிடம் பேச முடியாமலும் உன்னை சந்திக்க முடியாமல் போனதால் நான் ஆத்திரத்தில் என் கணவனையே கொலை செய்து விட்டேன் என நான் என் காதலிடம் தெரிவித்தேன். இதை கேட்டு அவனும் அதிர்ச்சி அடைந்தான். இரவோடு இரவாக என்னுடைய வீட்டிற்கு வந்தான். என்ன செய்யலாம் என நாங்கள் இருவரும் யோசித்தோம். அப்போது அருகில் இருக்கக்கூடிய ஏரியில் கொண்டு போய் வீசிவிடலாமா என நான் கேட்டேன். வேண்டாம், ஏரியில் வீசினால் கொஞ்ச நாட்களிலேயே உன்னுடைய கணவனின் உடல் மேலே வந்துவிடும். அதனால் நாம் மாட்டி விடுவோம். உன்னுடைய கணவனின் உடல் கிடைக்கவே கூடாது. அப்படிப்பட்ட விஷயத்தை தான் நாம் செய்ய வேண்டும். ஒன்று புதைக்க வேண்டும், இல்லது எரிக்க வேண்டும். இந்த இரண்டில் ஏதாவது ஒன்று தான் செய்ய வேண்டும் என கூறினான். நானும் எரிப்பதுதான் சுலபம் என கூறினேன். அதன் பிறகு என் கணவனின் உடலை எடுத்து அருகில் இருக்கக்கூடிய ஒரு வனப்பகுதிக்கு சென்றோம். அங்கு என் கணவனின் உடலை பெட்ரோலை ஊற்றி தீயரித்துவிட்டு உடனடியாக யாரும் பார்க்கக்கூடாது என உடனடியாக என்னுடைய வீட்டுக்கும் நான் வந்துவிட்டேன். அதன் பிறகு மறுநாள் என் கணவனுடைய சகோதரன் ஃபோன் செய்தான். நான் ஃபோன் அடிக்கவும் அப்போதுதான் என் கணவனின் செல்போன் என்னுடைய வீட்டிலேயே இருப்பதை நான் உணர்ந்தேன். செல்போனையும் சேர்த்தே எரித்திருக்க வேண்டும். ஆனால் நான் தவறு செய்துவிட்டேன். இப்போது செல்போன் வீட்டில்தான் இருந்தது. நானும் என்ன செய்ய என தெரியாமல் அந்த செல்போனை எடுக்கவே இல்லை. ரிங் அடித்து கொண்டே இருந்தது. அப்போது மறுநாளும் அவருடைய சகோதரர் ஃபோனை எடுக்க நான் செல்போனை எடுத்து பேசினேன். பேசிகிட்டு இருக்கும்போது என் கணவன் செல்போனில் சார்ஜ் இல்லை என ஃபோனில் சார்ஜ் போட்டே மறந்துவிட்டு வேலைக்கு சென்று விட்டார் என சொல்லி பொய் சொன்னேன். அதன் பிறகு மறுநாள் அவருடைய அப்பா ஃபோன் செய்தார். அப்போது நான் அந்த ஃபோனை எடுக்கவே இல்லை. தொடர்ந்து அடித்து கொண்டே இருந்தார். அப்போது நான் குழந்தை செல்போனை எடுத்து விளையாடி கொண்டிருந்ததால் செல்போனை கொடுக்க மறந்துவிட்டது. என் கணவனிடம் செல்போனை கொடுத்தாலே அழுகிறது. அதனால் குழந்தையை சமாதானம் செய்வதற்காக செல்போனை வாங்கவே இல்லை என்று சொல்லி நானும் சமாளித்தேன். அதன் பிறகு ஒரு கட்டத்தில் தொடர்ந்து 4-5 நாட்களாக என் கணவனின் சகோதரனும் அவருடைய தந்தையும் ஃபோன் செய்தும் பார்த்தும் கூட என் கணவனிடம் அவர்கள் பேச முடியாததால் அவர்களுக்கு சந்தேகமும் ஏற்பட்டது.
ஒரு கட்டத்தில் எனக்கும் பயம் வந்தது. என்ன செய்வதென்று தெரியாமல் நான் என் குழந்தையை தூக்கி கொண்டு என் வீட்டையும் பூட்டிவிட்டு தலைமறைவாகிவிட்டேன். சந்தேகம் கொண்ட என் மாமனாரோ வீட்டுக்கு வந்து பார்க்க வீடும் பூட்டப்பட்டிருந்தது. என் கணவனுக்கு ஃபோன் செய்தாலும் சுவிட்ச் ஆஃப் என வந்தது. எனக்கும் ஃபோன் செய்து பார்த்தார்கள், அதுவும் சுவிட்ச் ஆஃப் என வந்தது. இதனால் அதிர்ச்சி அடைந்த அவர்கள் உடனடியாக காவல் நிலையம் சென்று புகாரும் அளித்தார். அதன் பிறகு போலீசாரும் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான இருந்தை தேடியும் வந்தனர். இந்த நிலையில்தான் ஒரு வனப்பகுதியில் பாதி எரிந்த நிலையில் ஒரு ஆண் சடலம் கிடப்பதாக போலீசார்கள் கண்டுபிடித்து அது தொடர்பாக விசாரணை நடத்தி வருவதாகவும் நான் செய்திகளிலும் பார்த்தேன். இதனால் நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் கணவனின் உடல் அப்போது எரியவில்லையா? பாதிதான் எரிந்திருக்கிறதா? அப்படியென்றால் கண்டிப்பாக அது என் கணவன்தான் என்பதை கண்டுபிடித்து விடுவார்கள். நாமும் மாட்டிக்கொள்வோம். நாம் தலைமறைவாக இருப்பதற்கும் வேறு இடமில்லை. கையில் இருந்த பணமும் தீர்ந்துவிட்டது. இதனால் வேறு என்ன செய்வதென்று எனக்கு தெரியாமல் நானே வேறு வழியில்லாமல் காவல் நிலையம் சென்று நானே சரணடைந்து விட்டேன். என்னுடைய தகாத உறவுக்கு என் கணவன் இடையூறாக இருந்ததால் அவரை நான் கொன்று எரித்து விட்டேன் என கூறினேன். போலீசார் எங்கே என் கணவனின் உடல் என்று என்னிடம் கேட்டார்கள். நான் முதலில் ஏரிக்கரையில் இருப்பதாக கூறினேன். போலீசார்களே நான் அழைத்து சென்றேன். அங்கு நான் காட்டிய இடத்தில் என் கணவனின் உடலே இல்லை. இதனால் போலீசார்கள் அதிர்ச்சி அடைந்து, உன் கணவனின் உடல் எங்கே, உங்களுக்குள் என்ன பிரச்சனை என கேட்டார்கள். நான் ஆரம்பத்தில் குடும்ப தகராறால் நான் கணவனை கொலை செய்தேன் என சொன்னேன். ஆனால் ஏரிக்கரையில் அந்த பிணம் கிடக்காததால் என் போலீசார் என்னிடம் கிடுக்குப்பிடி விசாரணை மேற்கொண்டார்கள். அதன் பிறகு என்னுடைய செல்போனையும் ஆய்வு செய்தார்கள். அப்போதுதான் இரவு நான் என்னுடைய காதலனுக்கு ஃபோன் செய்த விஷயத்தை கண்டுபிடித்து யார் இவன், என்ன ஏது என விசாரித்தார்கள். அதன் பிறகுதான் என்னுடைய கள்ளக்காதல் குறித்து நான் போலீசாரிடம் தெரிவித்தேன். எங்களுடைய தகாத உறவுக்கு இடையூறாக இருந்ததால் என் கணவனை கொலை செய்து வனப்பகுதிக்கு எடுத்து சென்று எரித்துவிட்டோம். அந்த அவருடைய பிணத்தை தான் நீங்கள் சில நாட்களுக்கு முன்பு கண்டுபிடித்தீர்கள். பாரி எரிந்த அடையாளம் தெரியாத ஆணின் சடலம் என செய்திகளில் நான் பார்த்தேன். அது வேறு யாரும் அல்ல, அது என் கணவன்தான் என நான் வாக்குமூலம் அளித்தேன். இதை கேட்ட என்னுடைய மாமனாரும் அவருடைய சகோதரனும் என் கணவனின் சகோதரனும் கோபப்பட்டு என்னை அடிக்க பாய்ந்தார்கள். அப்போது நான் காவல் நிலையத்தில் இருந்ததால் நான் பிழைத்து கொண்டேன். என் போலீசாரும் அவர்களை தடுத்து விட்டனர். அதன் பிறகு நான் அளித்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் என்னையும் கைது செய்தனர். அதன் பிறகு என்னுடைய காதலையும் கைது செய்து எங்கள் இருவரையும் சிறையில் அடைத்து விட்டனர். தற்போது என் கணவனை கொன்ற பாவத்திற்காக நான் சிறையில் கம்பி எண்ணிக்கொண்டு இருக்கின்றேன்.